Welcome to studio news. கம்மி யாரை பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் முத்து போயிடுச்சு. மிகப்பெரிய ஒரு மோதல். வேலுமணியை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு ரொம்ப நாளாக இருந்து போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழுவை கூட்டிடலாம்னு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் மிகப்பெரிய ஆதரவு வட்டத்தை கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய ஆதரவுன்றா பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மேற்கொண்டு ஒரு சிக்கல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிக்கல் எந்த அளவுக்கு இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி பதவியிலிருந்து மட்டும் கிடையாது, கட்சியிலேருந்தே நீக்கிறதுக்கான ஒரு விஷயமா வந்து செயல் செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா நீக்குனா மிகப்பெரிய லெவலில் வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு சலசலப்பு ஏற்படும் சொன்னாலுமே, பட்டு சசிகலா முதல் நீக்க வேணாம், எல்லாருமே ஒன்றிணையான்னு தான் சொல்லிட்டாங்க. இப்போ போக போக பார்த்தீங்கன்னா கட்சி மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வலு அடைஞ்சிட்டே வருது. கட்சியை காப்பாற்றணும்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து கட்சியை பிடுங்கணும். ஸோ கட்சியை பிடிச்சி பிடுங்கி பொதுக்குழு கூட்டி எடப்பாடியை நீக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா சசிகலா இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.